இடத்துல வந்து பாலாத்துல நடுவில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு பேர் வந்து கனகாம்பிகை உடனுறை கைலாசநாதர் கோயில்னு பேர். இந்த கோயிலை சார்ந்த வரலாற்று செய்தி சில விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த கோ கோயிலுக்கு பக்கத்தில் வந்து அயப்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ரெண்டு சிவன் கோயில் இருக்குது. ஒன்று சண்முகநாதர் கோயில், இன்னொன்று வந்து ஜம்புகேஸ்வர் கோயில்னு ரெண்டு சிவன் கோயில் இருக்குது. அதில் சண்முகநாதர் கோயில் இருக்கக்கூடிய சிவன் என்ன பண்ணாருன்னா, புராண காலத்தில் வந்து அப்படியே வந்து பாலாற்று குறுக்க நடந்து வந்து இங்கே இந்த குன்றின் மேலே அமர்ந்து தன்னை தானே மறைத்து கொண்டார். அப்போ சிவனை காணுன்னு பார்வதி தேடின்னு வரப்போ இந்த குன்றின் மேலே இருக்கிறத உணர்ந்து அந்த குன்றின் மேலே சிவன்கிட்ட முறையிட்டுட்டு அதை மண்டிட்டு முழங்கால ஏறி நடந்து மேலே ஐக்கியமான அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சிவன் பார்வதி ஸ்வரூபமாக கனகாம்பிகை உடனுறை கைலாசநாதராக காட்சி கொடுக்குறார். இது ஒரு தனி சிறப்பு. இந்த அம்பாள் வந்து அப்படி இந்த குன்றின் மேலே காலை வச்சு ஏறின அந்த பாத சுவடுகள் வந்து அந்த முழங்கால் சுவடுகளும் பாத சுவடுகளும் அந்த பாறைகள் வந்து பதிஞ்சிருக்கிறது நம்மளுக்கு தெரியும்.